இன்றைய வேத வசனம் மத்தேயு 16:24. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றக் கடவன். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ளோம். இயேசு சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்பதாக. ஆம், கிறிஸ்தவர்களாகிய நாம் அவர் தரும் ஆசிர்வாதத்திற்காகவோ அவர் நமக்கு அளிக்கிற கிருபைக்காகவோ நாம் அவரை பின்பற்றக் கூடாது. இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து என்று சொல்கிறது. அது எதை குறிக்கிறது என்றால், அவனுடைய சுயநலமான ஆசைகளை வெறுக்க வேண்டும், அவனுடைய உலக ஆசைகளை வெறுக்க வேண்டும், அவனுடைய பொருளாதார ஆசைகளை வெறுக்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றையும் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றால், இயேசு சிலுவையில் அறையும் முன் அநேக உபத்திரவங்களை அனுபவித்தார். அநேக துன்பங்கள், வழிகள் என எல்லாவற்றையும் இயேசு அனுபவித்தார். அவரை அநேகர் குற்றம் சொன்னார்கள். அதை எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு சிலுவையில் தன்னையே ஒப்புக் கொடுத்ததை நினைப்பூட்டுகிறது. நீங்களும் உங்கள் மேல் விழும் குற்றங்களை சகித்துக் கொண்டு உங்களுக்கு வரும் பாடுகளை தாங்கிக் கொண்டு தேவன் காட்டிய வழிகளை பின்பற்றுங்கள். என்னை பின்பற்ற வா என்று அழைக்கிறார். நீ என்னை பின்பற்றுவாயானால் உன்னை நீடித்த நாட்களை காணச் செய்வேன். உலகம் முடிவு பரியந்தவரை உனக்காக நித்திய வாழ்க்கையை நான் வைத்திருக்கிறேன். உனக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் நான் வைத்திருக்கிறேன் என்கிறார். அதுவே ஒரு உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு அடையாளம். தேவன் ஒருபுறம் இருக்கட்டும், ஆசிர்வாதத்திற்காக தேவைக்காக அவரை வைத்துக் கொள்கிறேன். இன்னொரு புறம் இந்த உலக ஆசைகளை அனுபவிக்க ஆசைப்படுகிறேன். பொருளாதாரத்தில் நான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். வேலை வேலை என்று அலைந்து அழிந்து போகிற பொருள்களுக்காக நேரத்தை செலவிடுவதைக் காட்டிலும் பரலோகத்தில் அநேக ஆசிர்வாதங்களை வைத்துக்கொண்டு பொக்கிஷங்களை வைத்துக்கொண்டு அதை நாம் அனுபவிப்பதற்கு தேவன் அழைக்கிறார். தேவனை பின்பற்றாமல் உலக காரியங்களை பின்பற்றுவீர்களானால் துன்பத்தை மாத்திரம் அனுபவிப்பீர்கள். அவரை பின்பற்றுங்கள், நிச்சயம் உங்களை ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.